Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். லூக்கா பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு வசனங்களை சற்று தியானிக்கலாம். இயேசு பெத்தானியாவில் இருந்த மார்த்தாள் மரியாள் வீட்டுக்கு கடந்து சென்றார். அங்கே மரியாள் மற்றும் மார்த்தாள் என்கிற இரண்டு சகோதரிகள் இருந்தார்கள். இயேசு தங்கள் வீட்டுக்கு வந்துவிட்டார் என்று கண்டபோது அந்த வீட்டுல மார்த்தாள் மிகவும் பரபரப்பாய் காணப்பட்டாளாம். வந்தவருக்கு என்ன கொடுக்கலாம், எப்படி செய்யலாம் என்கிறதான ஒரு கவலை. ஆனா மரியா இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து இயேசுவின் வார்த்தைகளை, கிருபை பொருந்தின வார்த்தைகளை, அதாவது ஆண்டவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தை அது கிருபை பொருந்தின வார்த்தை என்று லூக்கா நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வசனங்களில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டே இருந்தார்கள். தனித்து மார்த்தாள் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். ஒரு கட்டத்துல இயேசுவிடத்துல வந்து, ஆண்டவரே, நான் தனியாய் வேலை செய்ய என் சகோதரி எனக்கு உதவி செய்யாமல் இருக்கிறாள், அவளுக்கு சொல்லும் எனக்கு வந்து உதவி செய்யும்படி. அப்பதான் ஆண்டவர் இந்த வார்த்தை சொன்னார், மார்த்தா, மார்த்தா, நீ பல காரியங்களை குறித்து சிந்தித்து கவலைப்படுகிறாய். தேவையானது ஒன்று, மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். செங்கடலுக்கு முன்னால நிற்கிற போது ஜனங்கள் கலங்கினார்கள். ஆண்டவர் சொன்னார், அமைதியாயிருங்கள், கர்த்தர் உங்களுக்காக யுத்தங்களை செய்வார். இன்று கண்ட எகிப்தியனை இனிமேல் நீங்கள் காணவே மாட்டீர்கள் என்று சொன்னார். இன்றைக்கு அநேகம் பேர் பல காரியங்களை குறித்து சிந்தித்து சிந்தித்து கலங்குகிறார்கள். வசதி உள்ளவர்கள் இன்னும் வசதி இன்னும் எப்படி வசதியை பெருக்கிக் கொள்ளலாம் என்று சிந்தித்து கவலைப்படுகிறார்கள்.
சில நேரங்கள்ல ஆஹ், இருக்கிறத பாதுகாப்பது எப்படி என்று சொல்லி யோசித்து கவலைப்படுகிறார்கள். வேதத்துல கூட லூக்கா பனிரெண்டாம் அதிகாரம் அதுல பிரியமானவர்களே முப்பத்தி ஒன்று முதல் உள்ள பதிமூன்று முதல் உள்ள வசனங்கள்ல ஒரு பெரிய பணக்காரன் இருந்தான். அவனுக்கு திரளான ஆஸ்திகள் இருந்தது. அவன் நிலங்கள் அதிகமா விளைச்சலை கொடுத்தது. விளைச்சல் அதிகமா வந்த போது நான் என்ன செய்வேன், எங்கே கொண்டு போய் இவைகளை சேகரிப்பேன் என்று யோசித்தவன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன் அப்படின்னு சொல்லி தனக்கு இருக்கிறவைகளை சேர்த்து வைக்க இடமில்லையே என்று சொல்லி கலங்கினானாம். பல விதத்துல இன்றைக்கு நிறைய பேரு கவலைப்படுகிறார்கள். இஸ்ரவேலுக்கு சாலோமோனை ஆண்டவர் ராஜாவாக்கின போது சாலோமோனுக்குள்ள ஒரு கலக்கம் இருந்தது. முழு இஸ்ரவேல் ஜனங்களையும் நான் எப்படி நடத்துவேன்? ஆனாலும் அந்த கலக்கத்தின் மத்தியில அவன் தெளிவா ஒரு காரியம் செய்தான். ஆயிரம் காளைகளை கொண்டு வந்து ஆண்டவருக்கு பலி செலுத்தினான். பலி செலுத்தி வீட்டுக்கு வந்து நிம்மதியா உறங்கிக் கொண்டிருந்த போது ஆண்டவர் அவனுக்கு கனவுல தோன்றி, உனக்கு என்ன வரம் வேண்டும் என்று கேட்டார். நெஞ்சே, ஏன் கலங்குகிறாய்? ஏன் திகைக்கிறாய்? கர்த்தர் மேல நம்பிக்கையாயிரு, அவர் சகலத்தையும் பார்த்துக் கொள்வார். நடுராத்திரியில ஆண்டவர் அவன் எதிர்பாராத ஒரு காரியத்தை அவனிடத்துல கேட்டார். என்ன வரம் வேண்டும் கேள், ஏன் கலங்கி கொண்டிருக்கிறாய், ஏன் தடுமாற்றத்தோடு காணப்படுகிறாய்? ஆண்டவரிடத்துல கேளுங்கள். அப்படித்தான் ஆண்டவர் சாலோமனுக்கு வெளிப்பட்ட போது சாலோமோன் சொல்லி வச்சா போல, எனக்கு ஞானம் வேண்டும், மணலத்தனையாயிருக்கிற இந்த இஸ்ரவேல் ஜனங்களை சரியாய் நடத்துவதற்கான ஞானத்தை தாரும் என்று சொல்லி அவன் கேட்டான். ஆண்டவர் ஆச்சரியப்பட்டு போனாராம். நடுராத்திரியில உறங்கி கிடக்கிறவனை தட்டி எழுப்புனா என்ன வேண்டும் என்று கேட்டா நம்மளை பொறுத்த வரைக்கும் யோசிப்போம் கொஞ்ச நேரமாவது. அவன் பட்டண பதில் சொன்னான், எனக்கு இஸ்ரவேல் ஜனங்களை நடத்த ஞானம் தாரும். அவன் தெளிவாய் இருந்தான்.
வேதத்துல ஒரு பரிசேயன் இயேசுவ தன்னுடைய வீட்டுல விருந்துக்காக அழைத்தான். இயேசு தங்கள் வீட்டுல வந்து போனா அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல மதிப்பா இருக்கும் என்று அழைத்தானோ என்னவோ, இயேசு அவன் வீட்டுல பந்தி இருந்தான். அந்த இடத்துல பிரியமானவர்களே, அவனுக்கு கொஞ்சம் கௌரவம் மதிப்பு இயேசு வந்ததுனால அதிகரித்திருக்க வேண்டும். ஆனா இடையில ஒரு பெண் வந்து அவள் செய்த செய்கையினால பரிசேயனுடைய காரியங்கள் மறந்து போகத்தக்கதாய் அவருடைய காரியம் தன்னுடைய இருதயத்தை பிரியமானவர்களை கவர்ந்தது. அழையா விருந்தாளியா வந்து இயேசுவின் பாதத்தின் அருகே நின்று கண்ணீர் விட்டாளாம். அவருடைய கண்ணீர் இயேசுவின் பாதத்தை நனைத்திருக்கிறது. எந்த அளவுக்கு கண்ணீர் விட்டிருப்பான்னு பாருங்க. நம்ம கண்ணது ஒரு சொட்டு கண்ணீர் வருவதே அரிதாக இருக்கிறது. உலக காரியத்துக்காக, உலக தேவைக்காக ஒரு காரியம் நடக்காம போகும்போது விடுகிற கண்ணீர் வேற. உள்ளம் உடைந்து நான் ஒரு பாவி, என்னை இந்த உலகம் அங்கீகரிக்காமல் இருக்கிறது, இந்த உலகம் என்னை வெறுக்கிறது, என்னை பாவி என்று என்னை ஒதுக்கி வைக்கிறார்கள், நான் இந்த பாவத்திலிருந்து மீள வேண்டும், நான் தேவன் விரும்புகிற ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும், அந்த உணர்வோடு கூட இயேசுவின் பாதத்தில் நின்று அழுதாள், கண்ணீர் விட்டு அழுதாள். கண்ணீரை கண்ட ஆண்டவர் அவளுக்கு அற்புதம் செய்தார். என்ன அற்புதம்? வீட்டில சாப்பிடுவதும் முடவன் நடப்பதும் இதுவல்ல பெரிய அற்புதம். ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோகத்துல மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். இன்னைக்கு நிறைய பேரு எழுதி கொடுக்கிற விண்ணப்பமே வேலைக்காக ஜெபியுங்க, கடன் பாரத்திலிருந்து விடுதலைக்காக ஜெபியுங்க, குடும்ப சமாதானத்திற்காக ஜெபியுங்கள், வருமானம் கிடைப்பதற்காக ஜெபியுங்கள், நோய் நொடியிலிருந்து சுகத்துக்காக ஜெபியுங்கள் என்றுதான் அதிகமாய் கேட்டுக்கொள்ளுகிறார்கள். ஆனா ஒரு சிலர் தான் தன்னுடைய கணவன் தன்னுடைய பிள்ளைகள் ரட்சிக்கப்பட வேண்டும், ஆண்டவரை முழுமையாய் அறிந்து கொள்ள வேண்டும், அவருடைய வழிகளிலே நடக்க வேண்டும். ஒரு முறை நான் கேள்விப்பட்ட ஒரு உண்மை சம்பவம். பனிரெண்டாம் வகுப்புக்குள்ள படிக்கிற ஒரு வாலிபன், பயங்கர சேட்டை, வீட்டிலே ஆனாலும் படிக்கிற இடத்திலே ஆனாலும் விளையாடுகிற இடத்திலே ஆனாலும் பயங்கர அக்கிரமம் என்று சொல்லுவாங்களே, அக்கிரமக்காரன். இவன் ஆலயத்துல குருவானவர் நடத்தின ஜெப வழிபாட்டுல தேவனாலே தொடப்பட்டான்.
அதற்கு பிறகு நல்ல ஒழுக்கத்தோடு கூட வே வீதியிலே ஆனாலும் சரி, ஆலயத்திலே ஆனாலும் சரி, படிக்கிற இடத்துல ஆனாலும் சரி, ஒழுக்கமாய் நடக்க ஆரம்பித்தான். அது எல்லாருக்குள்ள ஒரு ஆச்சரியமா இருந்தது. இவனுக்கு எப்படி இந்த மாற்றம் என்றெல்லாம் கேட்டுக்கொண்டார்கள். ஒரு நாளைக்கு அவன் படிக்கிற இடத்துல அவன் பிளஸ் டூ ஆனதுனால மாலையில வகுப்பெல்லாம் முடிந்த பிறகு இவர்களுக்கு ஸ்பெஷல் கிளாஸ் வச்சிருக்கிறாங்க. இவன் சொல்லிட்டான், என்னால் எனக்கு இருக்க முடியாது அப்படின்னு. ஏண்டா இருக்க முடியாதுன்னு கேட்டிருக்காங்க. அவன் சொன்னானா, இன்னைக்கு ஆலயத்துல ஆறு மணிக்கு ஆராதனை உண்டு, அதுக்கு நான் போகணும் அப்படின்னு. அவங்களால் அதை நம்ப முடியவில்லை. என்னடா வாலிபத்துல சின்ன வயசு பதினேழு, இவன் ஆலயத்துல ஆராதனைக்கு போகணும், ஜெப வழிபாடுகளுக்கு போகணும் என்று சொல்லுகிறான் என்று சொல்லி அவன் தாயாருக்கு, உங்க மகன் ஸ்பெஷல் கிளாஸ்ல இருக்க மாட்டேன் என்று சொல்லுகிறான், என்ன செய்ய என்று கேட்டாங்களாம். அவன் சொன்னாங்களாம், பரவாயில்ல, அவனை அனுப்பி வையுங்க அப்படின்னு சொல்லி. காரணம், அந்த தாய்க்கு ஒரு காலத்துல அவனை குறிச்சு பாரம் இருந்தது. நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு, உடன் பிறந்தவர்களுக்கு அவனை குறித்து ஒரு பாரம் இருந்தது. ஆனா ஆண்டவர் ஒரே நிமிஷத்தினுடைய வாழ்க்கையை மாற்றின போது அவன் ஆண்டவருடைய சமூகத்திலிருந்து வாய்ப்பு கிடைக்கும் போது இறைவார்த்தை கேட்க வேண்டும், இறைவார்த்தையை தியானிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். இதுதான் இந்த மரியாளுடைய இருதயத்தில் இருந்த ஒரு உணர்வு. பாவியான ஸ்திரீ, உலகமெல்லாம் பாவி என்று அவளை அழைத்தது. ஆனா ஆண்டவர் அவருடைய கண்ணீரை கண்டு, அவருடைய செய்கைகளை கண்டு, அவளுடைய நடவடிக்கைகளை கண்டு சந்தோஷப்பட்டு சொன்னாராம், சமாதானத்தோடு கூட உன் வீட்டுக்கு நீ கடந்து போ அப்படின்னு. பரிசனுக்குள்ள ஒரே பரபரப்பு. என்ன பரபரப்புன்னு, என்னுடைய வீட்டுல நான் விருந்து கலைத்தேன், ஆனா யாரோ ஒருத்தர் வந்து ஆஹ் பேரும் புகழோட கடந்து போறாங்களேன்னு சில காரியங்களை அவனுக்கு சொல்லி கொடுத்தார். அவன் நினைக்கிறதெல்லாம் பெருமையா பேச வேண்டும், பெருமையா எல்லாரும் நினைக்க வேண்டும் என்று சொல்லி சில காரியங்களை செய்தான். மனிதனுக்கு சரி என்று தோன்றுகிற வழிகள் உண்டு, அவற்றின் முடிவு மரண கண்ணி என்று சொல்லி நீதிமொழிகள் பதினான்காம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, நீங்கள் எதை குறித்து கலங்கி கொண்டிருக்கிறீர்கள்? அல்லது யாரை குறித்து அதிகமாய் சிந்தித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள்? கவலைப்படுவதனால ஒரு முழம் கூட்டவும் முடியாது, ஒரு முழம் குறைக்கவும் முடியாது. கவலைப்படுவதனால தன்னுடைய முடிய வெளுப்பாக்கவோ கருப்பாக்கவோ முடியாது. ஆகவே ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள், ஸ்தோத்திரத்தோடு கூட உங்கள் விண்ணப்பங்களை ஆண்டவருக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது உங்கள் புத்தி கெட்டாத தேவ சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பும் என்று சொல்லி பிலிப்பியர் நான்காம் அதிகாரத்துல ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். சாலமோனுக்கு ஒரு கலக்கம் இருந்தாலும் கூட அவன் ஆண்டவருக்கு செலுத்த வேண்டிய பலியையும் துதியையும் ஆராதனையையும் அவன் சரியாய் செலுத்தினதினாலே பிரியமானவர்களே, ஆண்டவர் அவனுடைய கலக்கங்களை மாற்றினார். உலகம் போற்றக்கூடிய அளவுக்கு பல ராஜ்யங்களிலிருந்து அவருடைய ஞானத்தை கேட்பதற்கு பிரபலமான அரசு அதிகாரிகள் கடந்து வந்தார்கள் என்று சொல்லி நம்ம வேதத்துல ஒன்று அரசர்ல பத்தாம் அதிகாரத்துல வாசிக்கலாம். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாதிருங்கள். நீங்கள் கவலைப்படுவதனால எதையும் சாதிப்ப சாதிக்க போவதில்லை. ஆனால் அந்த கவலைகளை மறக்க பண்ணுகிற ஆண்டோடைய சமூகத்துல மரியாள போல இருந்து ஆண்டோடைய வார்த்தைகளை தியானியுங்கள், துதியுங்கள், ஜெபியுங்கள். கவலைகள் மறந்து போகும். காலையில பனி பெய்யும், சூரிய வெளிச்சம் வர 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 பனி இருந்த இடம் தெரியாமல் மறைந்து போகும். அதுபோலதான் தேவ பிரசன்னம் உங்க சரீரத்துல இறங்கும் போது, உங்க இல்லத்துல இறங்கும் போது, நிறைவானது தோன்றும் போது அரைகுறையானதெல்லாம் மறைந்து போகும் என்று எழுதப்பட்டிருக்கிறது போல உங்கள் கவலைகள் மறைந்து போகும். மார்த்தா, நீ அநேக காரியங்களை குறித்து சிந்தித்து கலங்குகிறாய். சிந்தனை நிறைய பேருக்கு பிரச்சனை. நாளை தினத்தை குறித்து, மறுதினத்தை குறித்து, அடுத்த மாதத்தை குறித்து சிந்திக்கிறார்கள். நான் வேடிக்கையா சொல்லக்கூடிய ஒரு காரியம், நான் ஒரு சகோதரனை சில நேரங்கள்ல சந்திக்கிறது உண்டு. அவர் ஒரு வியாபாரி. ஒரு முறை போகும்போது அவர் துக்கத்தோடு கூட காணப்பட்டார். என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டா, விலைவாசி கூடி போச்சுன்னாரு. உங்களுக்கு மாத்திரமல்ல, முழு இந்தியாவுக்கு தானே விலைவாசி கூடி போச்சு, நீங்க மட்டும் ஏன் இப்படி கவலைப்படுதீங்கன்னு கேட்டா, அடுத்து சொல்றாரு, ஸ்கூல்கள்ல ஃபீஸும் அதிகரித்து போய்விட்டது. அப்போ நான் சொன்னேன், உங்களுக்கு மாத்திரமில்லை, பொதுவா எல்லாருக்கும் தானே அப்படின்னு. இருந்தாலும் கஷ்டம் தானே, கஷ்டப்பட்டு சேர்த்தாதானே பிள்ளைகளை ஸ்கூல்ல சேர்க்க முடியும்னு சொன்னாரு. நான் சொன்னேன், நான் கேட்டேன், எத்தனை பிள்ளைங்க இருக்கு அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, கல்யாணமே ஆகல. கல்யாணம் ஆகாதவன், திருமணம் ஆகாதவன் பிள்ளைகளுடைய வருங்காலத்தை குறித்து சிந்திக்கிறான்.
பிள்ளைகளுக்கு நல்ல கல்வி கொடுக்க வேண்டும், அப்ப அப்படின்னா இப்ப கடினமா உழைச்சு சேர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. பிள்ளைகளை பார்க்க முன்னாலேயே கவலைப்படக்கூடியவர்கள் ரெண்டு பெண் குழந்தை பிறந்தா எந்த அளவுக்கு சிந்திப்பார் என்று பாருங்கள். கவலை ஒரு மனுஷனோட இருதயத்தை வாட்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மனக்கவலை இருதயத்தை ஒடுக்கும். நீங்க கவலைப்படுவதனால உங்களை நீங்களே கெடுத்துக்கொண்டு, உங்கள் சரீரத்தை நீங்களே கெடுத்துக்கொண்டு நீங்கள் பலவீனமாய் மாறி போகிறீர்கள். நீங்கள் பலவீனமாவதற்கு முக்கிய காரணமே உங்க கவலை தான். அதனால கவலைப்படாம இருங்க. ஒரு காரியம் சாதித்தாலும் சரி, சாதிக்க முடியாமல் போனாலும் சரி, எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகாமல் போனாலும் சரி, கவலைப்பட்டு பிரியமானவர்களே, நீங்க இனி வருங்காலத்துல கர்த்தர் வைத்திருக்கிற நன்மைகளை இழந்து போகாதிருங்கள். வேதத்துல யோசேப்பு ஏதோ ஒரு மிருகம் கொன்று போட்டு விட்டது என்று சொன்னதும் யாக்கோபு துக்கத்தோடு என் மகனே என் மகனே என்று அழுதானா. யாக்கோபுக்கு ஒரு காரியம் சரியா புரியவில்லை. அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் இறுதி வரை நம்மை நடத்தி செல்வார் என்று ஒன்று தெசலோனிக்கர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சின்ன வயசுல தூர தேசத்துக்கு போகும்போது யாக்கோபோடு பேசின ஆண்டவர் பேசின பிரகாரம் யாக்கோபை நடத்தினார். அப்ப தன்னுடைய மகன் யோசேப்போடு பேசின ஆண்டவர் யோசேப்பை அப்படி நடத்துவார் என்று அவன் விசுவாசித்திருக்க வேண்டும். பத்து பிள்ளைகள் வந்து யோசேப்ப ஏதோ மிருகம் கொன்று இருக்கிறது, அவருடைய வஸ்திரம் ஏதோ அப்படின்னு கொடுத்தப்போ அதை நம்பினான். துக்கத்தோடு காணப்பட்டான். பல வருடங்களுக்கு பிறகு யோசேப்பு எகிப்துல உயிரோடு இருக்கிறார் என்று, ராஜாவுக்கு அதிகாரியா இருக்கிறார் என்று தன் பிள்ளைகள் மூலமா யாக்கோபு கேள்விப்பட்ட போது அவனுடைய ஆவி உயர்த்ததாம். கிட்டத்தட்ட யோசேப்பு மரித்து போனான் என்று சொல்லப்பட்ட நாளிலிருந்து உயிரோடு இருக்கிறான் என்று சொல்லப்பட்ட அந்த இடப்பட்ட அத்தனை காலமும் ஆண்டவர் யாக்கோபோடு சொப்பனத்தின் வழியாகவோ நேரிடையாகவோ தூதர்கள் மூலமாகவோ பேசவே இல்லையா. அவன் உயிரோடு இருக்கிறான் என்ற செய்தி கேள்விப்பட்டு இவன் சந்தோஷப்பட்ட போதுதான் ஆண்டவர் அந்த ராத்திரியிலே யாக்கோபோடு பேசினார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து ஒரு சத்தியம் தெளிவாய் புரிகிறது. கவலைப்படுகிறவர்களிடத்துல தேவன் இடைபடவே மாட்டார். கவலைப்பட்டு கலங்கக்கூடிய ஒரு மனுஷனுக்கு தேவன் வெளிப்படவே மாட்டார். தேவனை நம்புகிறவர்களுக்கு கவலை தேவையே இல்லை, பதட்டம் தேவையே இல்லை, பரபரப்பு தேவையே இல்லை. தேவனை நம்புகிறவர்கள் பதறான், நீதிமான் பதறமாட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தரை நம்புங்கள், கவலைப்படாதிருங்கள், கண்ணீர் சிந்தாதிருங்கள். மரியாளை போல தேவ பாதத்துல இருந்து தேவனை துதியுங்கள். இறைவார்த்தையை கேட்பதற்கு ஆர்வமாய் காணப்படுங்கள்.
எதை உண்போம், எதை உடுப்போம், எதை குடிப்போம், அந்த கவலையே வேண்டாம் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. புறஜாதியார் தான் இதை குறித்தெல்லாம் கவலைப்படுவார்கள். உங்களுக்கு என்ன தேவை என்பதை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். சரியான நேரத்தில் அதை கொடுப்பார். அது வரைக்கும் பொறுத்திருங்கள், ஆனா கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இறை வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரை கர்த்தராகிய தேவன் தம்முடைய நீதியின் கரத்தினால் தாங்கிக் கொள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் பெயரால் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. சமாதானம்.